ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் குக்கிங் ஜேர்னி இன்னைக்கு நம்ம சேனலில் அருமையான ஒரு டீ டீடைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம் இந்த ஸ்நாக்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும் பாங்க பாருங்கள் பிச்சு காப்புமீங்கும் போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு இது சுற்றியும் ஒருமுறுன்னு இருக்குங்க உள்ளே வந்து மெத்துன ரொம்பவே நல்லா இருக்குங்க குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்னாக்ஸுங்க செய்யறதும் ரொம்பவே ஈஸிங்க ஒரு கப்பு அரிசி மாவு இருந்தால் போதுங்க இந்த அருமையான ஸ்நாக்ஸை செய்யலாங்க சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்நாக்ஸை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம் இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு கப் போல் எடுத்துருக்கங்க அதில் வந்து ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கோங்க அதனுடைய மூணு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கேங்க அதனோட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேங்க ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கங்க வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க நறுக்கி சேர்த்துக்கலாங்க ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க அதையுமே நைஸாக நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க இது வந்து சப்பக்கி கீரைன்னு சொல்லுவாங்க அங்கே இங்கே பெங்களூரில் கிடைக்குங்க இந்த கீரை நான் இந்த கீரை தான் சேர்த்துருக்கேன் உங்களுக்கு இந்த கீரை கிடைக்கலனா நீங்கள் வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க நீங்கள் எந்த அளவுக்கு இதில் கொத்தமல்லியோ கீரை சேர்க்குறீங்களோ அளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க இந்த கீரை வந்து நல் ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க உப்பு சேர்த்து அதனுடைய ஒரு ஸ்பூன் காஞ்ச மிளகாய் தூள் சேர்த்துருக்கோங்க சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க நல்லா பாருங்க பிசஞ்சு எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து கொடுங்க இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நல்லா காய்ச்சின எண்ணெய் சேர்த்துக்கோங்க சூடான எண்ணெய் சேர்த்துக்கோங்க சூடான எண்ணெய் சேர்க்குறதால நல்லா நம்ம மொறு மொறு இருக்குங்க நம்ம ஸ்நாக்ஸு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசஞ்சிக்கலாங்க ஒரே முறை அதிகமாக தண்ணியை சேர்க்காதீங்க நான் வீடியோவில் காமிச்ச மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க சேர்த்து கலந்துக்கோங்க இந்த அளவுக்கு கலந்துருக்கங்க இப்போ வந்து நம்ம கரண்டியில் எடுத்து தான் இதை எண்ணெயில் போட்டு பொறிக்க போகிறோம் இப்போ பாருங்கள் இப்போ இது கொஞ்சம் கட்டியாக இருக்குங்க இந்த அளவு கட்டியாக இருந்ததுன்னா நமக்கு நல்லா வராது கொஞ்சமாக இதனோட தண்ணி சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கல கலந்து விட்டப்போ கரெக்டாக கன்சிஸ்டன்சி வருங்க பாருங்க இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும் இப்போ எண்ணெய் சூடு பண்ணிக்கலாங்க எண்ணெய் சூடு பட்டு கொஞ்சமாக போட்டிருக்காங்க அது கொறிஞ்சி வந்திருக்கு நல்லா இந்த நேரத்தில் வந்து நம்ம இந்த நான் வீடியோவில் காமிச்ச மாதிரியே பொறிச்சு எடுத்துக்கோங்க சேர்த்து பொறிச்சு எடுத்துக்கலாங்க ரொம்பவே நல்லாயிருக்குங்க இது பாருங்கள் லோ ஃப்ளேம் ஹைஃப்ளேம்னு சொல்லி ஏ ஏற்றி இறக்கி வச்சு பொறிக்கணுங்க எப்பவுமே நம்ம ஸ்நாக்ஸ் செய்யும்போது இது ஒரு டிப்ஸுங்க உங்களுக்கு ரொம்ப அதிகமாக வச்சிங்களாலும் கரிஞ்சி போயிடும் எண்ணெய் சூடாகிற வரைக்கும் ஹையில் இருக்கணுங்க அப்புறமா சேர்த்த உடனே கொஞ்சம் நேரம் லோ ஃப்ளேமில் இருக்கணும் அதுக்கப்புறமா பாதி ஒரு ஒரு கால்வாசி வெந்தவரைக்கும் திரும்ப ஹை ஃப்ளேம் வைக்கணும் அதுக்கப்புறமா பொறிஞ்சி வரும்போது லோ ஃப்ளேம் வைக்கணும் இந்த மாதிரி பொறிக்கணுங்க அந்த மா அப்படி பொறிச்சால்தான் வந்து ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு கரெக்டாக நல்லா வெந்து முறுமுறுப்பாக கிடைக்கும் எண்ணெயும் குடிக்காது உங்களுக்கு பாருங்கள் இந்த அளவுக்கு பொறிஞ்சால் போதுங்க இப்போ நம்ம எடுத்துடலாங்க வீட்டில் இருக்க அரிசி மாவும் கொத்தமல்லியும் பச்சை மிளகாவும் கொஞ்சம் எண்ணெயும் இருந்தால் போதுங்க இந்த அருமையான ஸ்நாக்ஸை பொறிச்சு எடுத்துடலாங்க என்னோட சே என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களான்னு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நான் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்களை கிளிக் பண்ணும்போது தான் உங்களுக்கு நான் டெய்லி போடுற வீடியோஸ் வந்து அப்டேட்டாக வருங்க ஹெல்தியான ரெசிபீஸ் எல்லாம் டெய்லியும் போடுறாங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் த வாட்சிங் கைஸ்